என்னத்த உக்காந்துட்டியா?
அதை ஏன் பிள்ளை நீ கேட்குற? ஐயோ, முத என்னடானா துவைக்காம கொடுக்குறோம்னு திட்டி திட்டி செண்டு அடிச்சுட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ புது ரகமாக பவுடரை பூசி கொண்டாந்து கொடுக்குறாங்கம்மா. இதுக்கு துவைச்சிடலாம்லம்மா. ஆ, நேற்றுலாம் 2 சட்டையை துவைச்சி காய போட்டு எடுத்து தச்சான். இந்த ஒரு சிலர் தாம்மா அப்படி பண்ணுறாங்க. எல்லாரும் நல்லா கம்போர்ட்லாம் போட்டு துவைச்சி கொடுக்குறா தெரியுமா அத்தைக்கு தைக்கிறதுக்கு. ஆனால் ஒரு சிலர் என்னத்தை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. துவைக்காம துவைக்கிறாங்களோ துவைக்கலையோ என்னன்னு தெரில. வாஷிங் மிஷினில் போட்டாலே துணி அழகாக அப்படியே வாசத்தோடு வந்துடுதுல. அது கூடவா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. சரி வாஷிங் மிஷின் இல்லைன்னு சொல்லுவாங்க. உப்பு சப்பை போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி துவைச்சான்னு. இவங்க துவைக்கிறாங்களா இல்லை கலட்டி அப்படியே கொண்டு வந்து நம்மகிட்ட அளவு சட்டையாக கொடுக்குறாங்கன்னே தெரியல. நாத்தம் தாங்க முடியலை. எம்மா, இந்த சூழ்நிலையை எங்கே போய் சொல்லுறது?
அதுக்கு பேசாம கடை அடைச்சி போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
அப்படிதான் நானும் நினைக்கிறேன். கடையை பூட்டி போட்டு வீட்டில் இருக்கலான்னு பார்க்குறேன். சூழ்நிலை அப்படி இருக்கே, என்ன செய்ய சொல்கிற?
எவனாச்சும் வந்து கேட்டானா கடையில் கடையிலே விரட்டி விட்டுற வேண்டியது.
எல்லாரும் கடையை இழுத்து மூடுறதுல தானே இருக்கிய. இதுக்கெல்லாம் பயந்தான் நம்ம வேலை பார்க்க முடியுமா? எத்தனை நாத்த துணி போட்டாலும் துவைச்சு போட்டாலும் தச்சு கடையை திறக்கணும். சரியா?